நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஹேண்ட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். 28க்கு 20 அளவில் தெற்க பார்த்த மாதிரி புதிய வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட எலிவேஷனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து parking area, living hall, kitchen, 2 bedroom இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கேட்டு போடுவாங்க. அந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு வந்து யூபிஎஸ் இன்வெர்ட்டருக்கான இடமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க அங்கேயே. இந்த வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறுதியான வேங்கை மரத்தில் தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் ஸ்டெப்ஸும் கொடுத்து வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வுட் கர்விங் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்டில் கைப்படியோட ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்ட் சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார்னரில் வந்து ஸ்பாட் லைட்டும் கொடுத்து சென்டரில் வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனில் வந்து ஒரு ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. டிவி யூனிட் வைக்கிறதுக்காக வாலில் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் தாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே இந்த வீடு வந்து அமையும். இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேங்கிக்கால், tiruvannamalai.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து ஃபிட் பண்ணலைங்க, டோர் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து இங்கேயும் நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. கிரானைட் கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கு கொடுத்துருக்காங்க. டேப்பும் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. எக்ஸிட் ஃபேன் வைக்கிறதுக்காக ஹோல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கபோர்டு ஒர்க் நீங்கள் கிச்சனில் செஞ்சுக்கலாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. லைட்டிங்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்க்கலாம். ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ் ஸ்டீல் கைப்பிடியோட ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்ரூமும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கூடவே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ஹெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் வந்து கார்னரில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பற்றின மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் தாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கும் பட்ஜெட் ஹோம் தாங்க இது. Tiruvannamalai பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க் வந்து இருக்குங்க. எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் தாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் டேங்கும் வச்சுருக்காங்க. இந்த சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.